இப்போ நாங்கள் ஒரு பாட்டியை பார்த்தேன். அந்த பாட்டிக்கு போயிட்டு சாப்பாடு வேணுமான்னு கேட்டு கொடுத்துடலாம். சாப்பிட்டீங்களா பாட்டி? பிரிஞ்சி சாதம், தண்ணி தண்ணி. ஆ என்ன மூடி வச்சுங்க. ஆ காசு வச்சுங்க. ஆ ஆ நன்றி நன்றி. ஹாஸ்பிட்டல் வந்தீங்களா இங்கே? அதான் வீட்டில் எங்கே இருக்குது உங்களுக்கு? வேசர்பாட்டில் இருந்தா? சரி சாப்பிடுங்க. ஆ போயிட்டு வரேண்ணா. ஆ அந்த பாட்டியை வந்து யாரோ கூப்பிட்டாங்கன்னா அவங்கள வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்றாங்க. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சாப்பிடல, நாங்கள் சாப்பாடு தண்ணிலாம் கொடுத்துட்டு வந்தோம். ஸோ அவங்க வந்து ப்ளெஸ் பண்ணாங்க.